இரவு நேரத்தில் திருட வந்தவர்களிடம் பிடித்து இழுத்து துணிகரமாக போராடும் முதியவர். திருடர்கள் தவறவிட்டு சென்ற Aadhaar card, ATM card, cellphone. பைக்கை எடுத்துக்கொண்டு ஓடிய திருடன் குறித்த காட்சி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதி பள்ளிப்பட்டு அத்திமாஞ்சேரி பேட்டை பகுதியில் தனது வீட்டின் முன்பாக இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வைத்துவிட்டு நள்ளிரவில் வெளியே சென்றுவிட்டு அந்த நேரம் பார்த்து சைக்கிளில் வீட்டிற்கு வருகிறார். அப்போது அங்கு சுற்றி தெரிந்து கொண்டு லாக்கை உடைத்து கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் சந்தேகப்படும்படியாக அந்த பகுதியில் நின்று கொண்டிருக்க அவர்களிடம் விசாரித்த போது வேகமாக ஓடி வந்த அந்த பைக்கை எடுத்துக்கொண்டு தப்ப முயல மற்றொரு திருடன் தப்பி ஓட அந்த திருட்டு இளைஞரை செல்ல விடாமல் பிடித்து இழுத்து ஒரு கை பார்த்து விடுகிறார் கிரி. அப்போது கீழே விழுந்து ஒலப்பி முதியவரை தள்ளிவிட்டுவிட்டு எப்படியோ அந்த இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டே அந்த திருடன் ஓடுகிறான். அப்போது அவன் விட்டு சென்ற செல்போன், கீழே இறைந்து கிடந்த ஆதார் கார்டு, ATM card உள்ளிட்டவற்றையும் அந்த முதியவர் கைப்பற்றி கூச்சலிட ஓடி வந்த பொதுமக்களை பார்த்து அந்த இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு அந்த இரண்டு இளைஞர்களும் எஸ்கேப் ஆகிவிடுகின்றனர். இதுகுறித்து திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு புகார் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது. அருகாமையில் ஆந்திர மாநிலம் உள்ளதால் அப்பகுதியில் தொடர் திருட்டு சம்பவங்கள் நடந்து வருவதாக போலீசார் கூறியுள்ளனர்.